குடியாத்தம் அருகே பட்டப்பகலில் சிறுத்தை நடமாட்டம், கிராம மக்கள் அலறியடித்து ஓட்டம், வனத்துறை விசாரணை. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த காளியம்மன்பட்டி மற்றும் எம்ஜிஆர் நகர், சாமியார் மலை உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த சில நாட்களாக தொடர் சிறுத்தை நடமாட்டம் உள்ளதாகவும், அவ்வப்போது மாலை நேரங்களில் சிறுத்தை நடமாட்டத்தினால் கிராம மக்கள் பீதியடைந்து வருகின்றனர். இதற்கிடையே எம்ஜிஆர் நகரில் பட்டப்பகலில் அருகாமையில் உள்ள முட்புதருக்குள் சிறுத்தை உலா வந்ததால் கிராம மக்கள் அலறியடித்து ஓடினர். இந்நிலையில் சிறுத்தை கடந்த சில நாட்களுக்கு முன் ஆடு, மாடு, கோழி உள்ளிட்ட விலங்குகளை அடித்து இழுத்து சென்றனர். அடித்து கொன்ற சம்பவம் மக்களிடையே பெரும் பீதியினை ஏற்படுத்தியுள்ளது. இதனைத் தொடர்ந்து எம்ஜிஆர் நகரில் சிறுத்தை பட்டப்பகலில் நடமாட்டம் மற்றும் கிராம மக்கள் பீதியடைந்ததைத் தொடர்ந்து அப்பகுதிக்கு குடியாத்தம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் சத்தியானந்தம், கொண்டசமுத்திரம் பஞ்சாயத்து தலைவர் அகிலாண்டேஸ்வரி பிரேம்குமார், வனத்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் சம்பவ இடத்திற்கு சென்று கிராம மக்களிடம் சிறுத்தை நடமாட்டம் குறித்து கேட்டறிந்தனர். மேலும் வனப்பகுதிக்கு ஆடு மாடு மேய்ச்சலுக்கு அனுப்ப வேண்டாம் மற்றும் காலை கடன் கழிக்க காட்டுப்பகுதிக்கோ அல்லது முட்புதருக்கோ செல்ல வேண்டாம், மாலை நேரங்களில் தனியாக செல்லக்கூடாது உள்ளிட்டவை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். விரைவில் சிறுத்தையை கூண்டு வைத்து பிடிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றனர்.